ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பே இல்லாமல் குட்டி குட்டியான ஹெல்தியான மினி ladoo எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மினி ladoo சத்தாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். குழந்தைங்க சாக்லேட் கேட்டு அடம் பிடிக்கிறாங்கன்னா இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இது செய்கிறதுக்கு ஒரு ட்ரையான மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போது இதில் வந்து அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. நீங்கள் பல்காக செஞ்சு வச்சுக்கிறதா இருந்தால் ஒரு கப் அல்லது ரெண்டு கப் பொட்டுக்கடலையில் கூட நீங்கள் வந்து செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இப்போ இது கூடவே வந்து ஸ்வீட்னஸ்க்காக நீங்கள் வந்து நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா வெள்ளை சக்கரையும் சேர்த்துக்கலாம். எது வேணாலும் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான். இது வந்து கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒயிட் சுகர் தான் சேர்த்துருக்கேன். கால் கப் சேர்த்துட்டு இதையும் ஒரு தடவை வந்து பல்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்சது எல்லாத்தையுமே வந்து ஒரு பவுலில் அப்படியே வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பொட்டுக்கடலை அரைச்சோம்ல, அதே மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே உங்களுக்கு பிடிச்சமான சாக்லேட் எது வேணாலுமே எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு வந்து டைரி மில்க் எடுத்திருக்கேன். டைரி மில்க் சாக்லேட் வந்து டுவெண்ட்டி ருபீஸ் பேக் இருக்குல்ல, அது கூடவே வந்து போதும். அதுவே கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அப்படியே நான் இன்றைக்கி வந்து அப்படியே ரெண்டு அடுக்கை வந்து அப்படியே சேர்த்துக்கிறேன். இதுவே வந்து கரெக்டாக இருக்கும். இனிப்பு வந்து நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்கோம், அதனால தான் கம்மியாக வந்து நம்ம இனிப்பு சேர்த்துருக்கோம். சாக்லேட் சேர்க்க போகிறதுனால இதில் வேற இனிப்பு இருக்கும் இல்லையா. இப்போது இந்த டைரி மில்கை இந்த மாதிரி வந்து உடச்சி இந்த தேங்காய் துருவலோடையே வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது இதை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தேங்காய் துருவல் வந்து நல்லா ஃபுல்லாக வந்து அரையாது, இந்த மாதிரி தான் வந்து அரைஞ்சி வரும். ஜஸ்ட்டு இந்த மாதிரி அந்த சாக்லேட் வந்து பிளெண்ட் ஆகி வந்தாலே போதும். துருவல் வந்து நமக்கு அந்த அளவுக்கு அரையணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி திப்பி திப்பியாக இருந்தாலே நல்லாயிருக்கும் இந்த ஸ்வீட்டு. ஸோ இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம ஏற்கனவே வந்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த மாவு கூட இதை அப்படியே வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா இந்த மாதிரி கையை வச்சு வந்து ஒன்றா கலந்து விட்டு பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஃபஸ்ட் எடுத்தோடனே தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். நல்லா இதுலேயே வந்து பைண்ட் பண்ணி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு ஒன்றோட ஒன்று கலந்ததுக்கு அப்புறமா பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அப்படியே பார்க்குறதுக்கு நாட்டு சக்கரை மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி பிடிச்சு பார்த்தீங்கன்னா பிடிக்க வரும், பட் ஆனால் வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கும். குழந்தைங்க சாப்பிடும்போது கீழே கொட்டும் இல்லையா, அதுக்காக நம்ம இப்போ வந்து ஜஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் ஜஸ்ட்டு தெளித்து விட்டுக்கிறோம். ஒரு ஸ்பூன் கூட இல்லை, கொஞ்சமாக அதை விடமே கம்மியாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு வந்து நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ ரெண்டு கையிலுமே வந்து நெய் அல்லது எண்ணெய் வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு உருட்டும் போது நல்லா ஒட்டாமல் வரும். இப்போ மாவு எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக வந்து உருட்டிக்கோங்க.
இப்போ இதே மாதிரியே வந்து எல்லா பால்ஸுமே வந்து நான் வந்து செஞ்சு எடுத்துட்டேன். உங்களுக்கு வந்து பெரிய பால்ஸாக வேணும்னா கூட நீங்கள் வந்து உருட்டி எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு பார்க்குறதுக்கு சாக்லேட் மாதிரி இருக்குமேன்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரி வந்து செஞ்சுருக்கேன். உங்களுக்கு எது விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பர் டேஸ்டியான ஹெல்த்தியான மினி சாக்லேட் ladoo பத்து நிமிஷத்துலேயே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மினி ladoo வந்து தேங்காய் மிட்டாய் விடவுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம இதில் வந்து பொட்டுக்கடலாம் சேர்த்துருக்கோம். அதனால் இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க அடிக்கடி செஞ்சு கேட்பாங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும், நம்மளும் கில்ட் ஃப்ரீயாக கொடுக்கலாம். இதில் நம்ம தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால்.
அடுப்பு பக்கமே போகாம ஈஸியா வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பரான ஸ்வீட் ladoo எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ இதுல வந்து கால் கப் அளவுக்கு ஒயிட் சுகர் வந்து சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்க நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். பட் ஆனால் இதோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். நாட்டு சர்க்கரையில அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் இருக்காது, அது மட்டும்தான் மாறுபடும். இப்போ இதுல ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. இப்போ பாருங்க, நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம் சுகரை. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம இப்போ ரெண்டு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்க போகிறோம். நான் இன்னைக்கு வெள்ளை அவல் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக சிகப்பு அவல் கூட சேர்த்துக்கலாம். நம்ம இன்னைக்கு வந்து ரெண்டு கப் அளவுக்கு வந்து செய்ய போகிறோம். இப்போ அவல் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம எந்த கப்பால் அவல் எடுத்தோமோ அதே கப்பில் வந்து திரும்பவும் ரெண்டு கப் அளவுக்கே தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்த உடனே உங்களுக்கு வந்து இப்படி தான் இருக்கும். உடனே வந்து இழுக்காது. கொஞ்ச நேரம் வந்து நீங்கள் வந்து இதை அப்படியே வந்து ஊற விடணும். ஒரு கால் மணி நேரத்துக்கு அப்படியே நம்ம வந்து விட்டுறலாம். அப்போதான் நல்லா நமக்கு இந்த அவல் வந்து ஊறி நல்லா வந்து பொச பொசன்னு வரும். ladoo பிடிக்கிறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ கொஞ்ச நேரம் வந்து ஊற விட்டுருங்க. ஒரு கால் மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா அந்த தண்ணி எல்லாமே இழுத்துருச்சு. அவளுமே நல்லா மசிக்கிற அளவுக்கு சூப்பராக வந்து ஊறி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நல்லா ஊறி இருக்கணும். அதுக்கு வந்து ரெண்டு கப் அளவு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ரெண்டு கப் அளவுக்கு அவல் சேர்த்துருக்கிறதுனால. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே சுகரையும் ஏலக்காவையும் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூடவே நம்ம வந்து தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்க போகிறோம். தேங்காய் துருவலுமே வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் நம்ம அதிகமாக சேர்த்தோன்னா டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ இது கூடவே வந்து கொஞ்சமாக ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் வேர்க்கடலை இருக்கு இல்லையா, வறுத்த வேர்க்கடலை வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதுக்கு பதில் நீங்கள் முந்திரியை கூட பொடிச்சு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இது சேர்க்காம கூட நீங்கள் வந்து செய்யலாம். இது வந்து அங்கங்கே கடிப்படும் போது ரொம்பவே நல்லா இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கைகளாலேயே வந்து ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க.
ஸ்பூனாலேயோ அல்லது கரண்டியாலேயோ மிக்ஸ் பண்ணால் உங்களுக்கு அந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகாது. ஸோ அதனால் கையாலேயே வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ பாருங்கள், நமக்கு கன்சிஸ்டன்சி சூப்பராக இருக்குது. இது அப்படியே வந்து நம்ம ladoo பிடிச்சிடலாம். ஈஸியாக நமக்கு வந்து ladoo பிடிக்க வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நம்ம ladoo பிடிச்சு எடுத்தாச்சு. நம்ம செஞ்சிருக்க இந்த அளவுக்கு வந்து கண்டிப்பாக பதினஞ்சு ladoo அளவுக்கு வரும். இந்த சைஸில் நீங்கள் பிடிச்சிங்கன்னா, நீங்கள் சின்ன சைஸில் பிடிச்சிங்கன்னா இன்னுமே வந்து அதிகமாக வரும். இது வந்து நார்மலான சைஸில் நம்ம வந்து இப்போ ladoo பிடிச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரியே வந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பிடிச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஈஸியாக அஞ்சே நிமிஷத்தில் வந்து இந்த ladoo ரெடி பண்ணிடலாம். அந்த அவல் ஊறுறதுக்கு மட்டும்தான் நமக்கு வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் டைம் எடுக்கும். மற்றபடி இந்த ladoo செய்கிறது ரொம்பவே ஈஸி. இந்த ladoo உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. குழந்தைங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இதோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இது வந்து ஒரு பாரம்பரியமான ரெசிபி. லட்டுனாலே நார்மலாக நம்ம பூந்தி பொரிச்சு செய்வோம். இது வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ladoo. ஸோ கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடி
சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி.
அதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் வந்து வெள்ளை சர்க்கரை தான் சேர்க்குறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். பட் நாட்டு சர்க்கரை சேர்த்தா காக்கி கலரில் வந்து உங்களுக்கு ladoo கிடைக்கும். இப்போ இதில் ஃப்ளேவருக்காக ரெண்டு ஏலக்காய் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் வந்து பிடிக்காதுன்னா நீங்கள் வந்து சேர்க்க தேவையில்லை. இப்போ இதை வந்து நம்ம வந்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் இதை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது இது வந்து இருக்கட்டும். இப்போ நம்ம சர்க்கரை அரைச்சோம்ல, அதே மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து முக்கால் கப் அளவுக்கு ஜவ்வரிசி வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். மாவு ஜவ்வரிசி இருக்குல்ல, அதுதான் வந்து சேர்த்துக்கணும். இது வந்து முக்கால் கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போது இதையுமே வந்து நம்ம நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து கொஞ்சம் குறை குறைப்பாக தான் வந்து நமக்கு வரும். ரொம்ப வந்து நைஸாக வந்து அரைக்க தேவையில்லை. இந்த மாதிரி இருந்தாலே நமக்கு அந்த உருண்டை வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக வரும். ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நீங்கள் வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஏற்கனவே வந்து சர்க்கரை அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதுலேயே வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்துக்கோங்க. இந்த அரிசி மாவு வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் அப்படியே ஜவ்வரிசி மாவுலேயே வந்து செய்யலாம். இப்போ இதில் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கைகளாலேயே வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாவு வந்து நம்ம ரெண்டாக வந்து பிரித்து எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த மாவுலேருந்து இன்னொரு பவுலில் நாலு அல்லது அஞ்சு கரண்டி அளவுக்கு இந்த மாவு வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து சரிசமமாக நம்ம வந்து பிரித்து எடுத்துக்கிட்டாச்சு.
இப்போ நம்ம வந்து பிரித்து எடுத்துக்கோம்ல, அதில் வந்து ஒரு இதை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் மட்டும் நம்ம வந்து கலர் வந்து ஆட் பண்ண போகிறோம். இதில் உங்களுக்கு விருப்பமான கலர் எது வேணாலுமே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து க்ரீன் கலர் வந்து எடுத்திருக்கேன். அதுலேருந்து ஒரு த்ரீ ட்ராப்ஸ் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இந்த மாவு வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து வந்து பிசைஞ்சிக்க போகிறோம். நல்லா கெட்டியான பாலாக இருக்கணும். நல்லா காய்ச்சி ஆற வச்சுன்னு கெட்டியான பால் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே சேர்க்க போகிறது கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் வந்து சேர்த்து பிசைஞ்சிக்கணும். ரொம்ப சேர்த்துட்டா தண்ணி ஆகிடும். இதுக்கு வந்து கொஞ்சமாக தான் வந்து நமக்கு தேவைப்படும். ஏன்னா நம்ம மாவு வந்து கொஞ்சமாக தான் எடுத்திருக்கோம். ஸோ இப்போ வந்து நான் சும்மா ஒரு கரண்டி அளவுக்கு மட்டும் நான் இந்த மாதிரி மாவு சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து பிசைஞ்சு விட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்து சேர்த்து இந்த மாதிரி வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவு வந்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து இருக்கணும். சப்பாத்தி மாவுலாம் பிசைவோம்ல, அந்த கன்சிஸ்டன்சியில் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து ரொம்ப கெட்டியாலாம் இருக்காது. நம்ம சீனி சேர்த்துருக்கிறதுனால இதுலேருந்து வந்து லைட்டாக அந்த பிசு பிசுப்பு தன்மை வந்து இருக்கும். ஸோ இது வந்து இருக்கட்டும். இப்போ இன்னொரு பவுலில் நம்ம மாவு வச்சுருந்தோம்ல, இது வந்து நம்ம கலர் சேர்க்க போகிறது இல்லை. இதை வந்து நம்ம அப்படியே தான் வந்து பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். இதுலேயுமே வந்து பால் சேர்த்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம க்ரீன் கலர் சேர்த்தோம்ல, அதுவுமே வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் ஒரே கலரில் கூட நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்து கலர் சேர்த்து செஞ்சுருக்கேன். இப்போது இதையுமே வந்து நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம் ஃபுல்லாக. இப்போது இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இது வந்து இந்த மாதிரி கொல கொலப்பாக இருந்தாலுமே பரவாயில்ல. இது வந்து நம்ம உள்ற தான் வைக்க போகிறோம். இதில் நம்ம வந்து சீனி சேர்த்துருக்கிறதுனால இந்த மாதிரி பிசு பிசுப்பு தன்மையாக இருக்குது. ஆனால் நம்ம வைக்கும்போது கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டு மாவையுமே வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போது கையில் வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து நெய் அல்லது எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நான் எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு கையிலையுமே வந்து இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். இது ஒரு தடவை நீங்கள் அப்ளை பண்ணிட்டாலே போதும். அடுத்தடுத்ததுக்கெலாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ண தேவையில்லை. இப்போ வந்து நம்ம க்ரீன் கலரில் வந்து பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல, அந்த மாவுலேருந்து இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி கையாலேயே வந்து உருட்டி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி உருட்டிட்டு இதை வந்து கையில் வச்சு இந்த மாதிரி வந்து அழுத்தி விட்டுக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி க்ரீன் கலர் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வந்து அழுத்தி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ வந்து இந்த ஒயிட் கலர் மாவு இருக்குல்ல, அதை வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து எடுத்துக்கோங்க. நம்ம க்ரீன் கலர் எடுத்தோம்ல, அதை விடவுமே கொஞ்சம் கம்மியாக வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அதையுமே இந்த மாதிரி உருண்டை ஷேப்பில் வந்து பிடிச்சிட்டு இதை வந்து சென்டரில் இந்த மாதிரி வச்சு விட்டுக்கோங்க. வச்சுட்டு கீழே இருக்குல்ல இந்த க்ரீன் கலர் மாவு வந்து இந்த மாதிரி வந்து எடுத்து மூடி விட்டுக்கோங்க. கொஞ்சம் வந்து அந்த பிசு பிசுப்பு தன்மை வந்து இருக்க தான் செய்யும். ஆனால் வந்து கையிலலாம் நமக்கு ஒட்டாது. நம்ம சீனி சேர்த்துருக்கிறதுனால அந்த மாதிரி இருக்கும். நல்லா உருட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்துடும். இது ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம கையில் வந்து எண்ணெய் வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். பாருங்கள், இந்த மாதிரி மெதுவாக வந்து அந்த ஒயிட் கலர் வந்து மேலே வராத அளவுக்கு நல்லா இந்த மாதிரி வந்து மூடி விட்டுக்கோங்க.
மேலே கொஞ்சமாக மாவு தேவைப்பட்டுச்சுன்னா வேணால் க்ரீன் கலர் மாவு எடுத்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து பண்ணதுக்கப்புறமா லைட்டாக வந்து இந்த மாதிரி வந்து ஜென்டிலாக வந்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. ரொம்ப போட்டு அழுத்தினீங்கன்னா மாவு வந்து ஒன்றா கலந்துரும். ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து லைட்டாக ரொட்டேட் பண்ணி இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வந்து ladoo மாதிரி வந்து பிடிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையுமே வந்து பிடிச்சு எடுத்துக்கலாம். நம்ம எடுத்திருக்க இந்த அளவுக்கு வந்து மொத்தமாக ஒன்பது உருண்டைகள் வந்து கிடைச்சிருக்கு. நம்ம வந்து மீடியம் சைஸில் தான் வந்து உருண்டை வந்து பிடிச்சிருக்கோம். உங்களுக்கு விருப்பமான சைஸில் நீங்கள் வந்து பிடிச்சிக்கலாம். நீங்கள் உருண்டை தான் பிடிக்கணும்னு அவசியம் இல்லை, வேறு எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இப்போது அடுப்பில் இட்லி பாத்திரம் வச்சுட்டு கீழே தண்ணி ஊற்றிட்டு மேலே வந்து ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. இப்போது நம்ம இந்த உருண்டைகள் எல்லாத்தையுமே இட்லி சட்டியில் வச்சு அவிச்சு தான் எடுக்க போகிறோம். ரொம்பவே ஹெல்த்தியான மெத்தடு. ஸோ இப்போ வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்க உருண்டை எல்லாத்தையுமே வந்து இட்லி தட்டில் ஒன்று ஒன்றா வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே வச்சாச்சு. இது வந்து நம்ம மூடி போட்டு எப்போதும் போல் இட்லி நம்ம எப்படி வேக வைப்போம் அதே டைம் வந்து நீங்கள் வேக வச்சா போதும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு மட்டும் அடுப்பில் வச்சுக்கோங்க போதும். இப்போ நம்ம பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான். இப்போ வந்து இதை நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். இது வந்து லைட்டாக அந்த துணியில் வந்து ஒட்டிட்டு இருக்கும். இது வந்து இந்த மாதிரி வந்து ரெண்டு கையால் இந்த மாதிரி வந்து எடுத்திங்கன்னா சூப்பராக வந்து வந்துடும். கொஞ்சம் கூட வந்து ஒட்டி இருக்காது. பாருங்கள், இந்த மாதிரி வந்து மெதுவாக வந்து எடுத்து விட்டுக்கோங்க. ரொம்ப பிடிச்சி இழுத்துறாதீங்க. இதை இப்போ நம்ம வந்து பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது வந்து நமக்கு ladoo மாதிரி சாஃப்டாலாம் இருக்காது. ஏன்னா இது வந்து நம்ம வந்து ஜவ்வரிசியில் செஞ்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம அரிசி மாவு வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அதனால இது வந்து நமக்கு கடிச்சு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். கார உருண்டை, இனிப்பு உருண்டைலாம் நம்ம வந்து அரிசி மாவில் வந்து வேக வச்சு சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஜவ்வரிசி சேர்த்துருக்கிறதுனால இது வந்து டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் ஜவ்வரிசி வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது, குளிர்ச்சி தரக்கூடியது. ஜவ்வரிசி பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரியே இருக்காது. உங்களுக்கு வந்து நல்லாவே வயிறு ஃபில்லிங்காக இருக்கும் ஒரு ரெண்டு உருண்டை சாப்பிட்டாலே. இது நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிச்சிருக்க பாருங்கள். உள்ள ஒயிட் கலரில், வெளியில் வந்து க்ரீன் கலரில் நமக்கு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக இந்த ஈஸியான ரெசிபியை வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு நமக்கு வந்து அடுப்பே தேவையில்லைங்க. அவ்வளோ ஈஸியாக வந்து நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இது வந்து ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. வீட்டில் ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்து செஞ்சிடலாம். அதுவும் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சே. இப்போ வாங்க இந்த ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு முதல்ல வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க.
இப்போது இந்த சின்ன மிக்சி ஜாரில் முக்கால் கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. எந்த கப்பால் நம்ம வந்து சுகர் வந்து அளக்குறோமோ அதே கப்பால் எல்லாத்தையுமே வந்து நம்ம மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போது நம்ம அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கலாம். இப்போது பொட்டுக்கடலை சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் ஃப்ளேவருக்காக ரெண்டு ஏலக்காயை வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பிளெயினாக கூட நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். எந்த விதமான கொர கொரப்பும் இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி கை வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொர கொரப்பு இல்லாமல் நல்லா நைஸாக இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒரு பவுலில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம பொட்டுக்கடலை அரைச்சோம் பார்த்தீங்களா, அதே மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம பொரி தான் சேர்த்துக்க போகிறோம். இந்த பொரி வந்து நம்ம ரெண்டு கப் அளவுக்கு வந்து சேர்த்துக்க போகிறோம். அரிசி பொரி இருக்கு இல்லையா, அதுதான். இது வந்து அப்படியே இந்த மிக்சி ஜாரில் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்ததுக்கு அப்புறமா இதையுமே வந்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். பொரி பார்க்க தான் நமக்கு நிறைய தெரியும், அரைச்சதுக்கு அப்புறமா ரொம்பவே கம்மியாயிடும். இதையுமே வந்து கொரக்கொரப்பு இல்லாமல் நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அரைச்ச பொரியையும் நம்ம ஏற்கனவே வந்து பொட்டுக்கடலை வந்து அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதோட வந்து அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டுத்தையுமே வந்து சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து ஒரு வாட்டி கையாலேயே வந்து நல்லா வந்து கலந்து விடுங்க. இப்போ வந்து பொரி சீசன் தான், கடையில் வந்து நிறைய பொரி வந்து கிடைக்கும். இந்த பொரி வந்து சில பேர் வந்து அப்படியே சாப்பிடுவாங்க. அப்படியே சாப்பிட பிடிக்காதவங்க இந்த மாதிரி வந்து சாப்பிடலாம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, ஏன்னா ஸ்வீட்டாக இருக்கிறதுனால. ஸோ நல்லா இந்த மாதிரி அந்த ரெண்டு மாவையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அதை நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன், நான் சேர்த்தேன். இப்போது இன்னொரு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த மாவு வந்து நம்ம ரெண்டாக வந்து பிரிச்சுக்க போகிறோம். இப்போது இந்த மாவு வந்து நீங்கள் சரிசமமாக பிரிச்சுக்கிறதா இருந்தாலும் பிரிச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ரெண்டு கலரில் வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம், கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும்ல, அதுக்காக நீங்கள் வந்து விருப்பம் இருந்துச்சுன்னா ஒரே கலரில் கூட நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு பார்த்தோன்னே கலர்ஃபுல்லாக பிடிக்குங்கிறதுனால நான் வந்து இன்றைக்கி ரெண்டு கலரில் செய்ய போகிறேன். ஸோ அதுக்காக நம்ம வந்து மாவு பிரித்து எடுத்திருக்கோம். நான் வந்து ஒரு பவுலில் அதிகமான மாவும் இன்னொரு பவுலில் வந்து அதோட கொஞ்சம் கம்மியாக வந்து நான் சேர்த்துருக்கேன். சரிசமமாக வந்து சேர்க்கலை, ஏன்னா நான் கலரில் செய்கிறது வந்து கம்மியான குவான்டிட்டி செய்ய போகிறேன், அதுக்காக. இப்போது இந்த மாவு இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒரு பவுல் மாவை வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து தண்ணி சேர்க்கணும். ரொம்ப வந்து அப்படியே ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு தண்ணியாக போயிடும் அந்த மாவு.
அதனால நீங்கள் இந்த மாதிரி தெளித்து தெளித்து விட்டு மட்டும் நீங்கள் வந்து பிசைஞ்சிக்கணும். அதாவது நம்ம சப்பாத்தி மாவுலாம் பிசைவோம் பார்த்தீங்களா, அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா சீக்கிரமாக தண்ணி ஆகிடும். ஸோ ஃபைனலாக இந்த மாதிரி வந்து தெளித்து தெளித்து இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு. இதை வந்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக இன்னொரு பவுலில் வந்து நான் கொஞ்சமாக வந்து மாவு வந்து எடுத்திருந்தேன். இப்போ ஏற்கனவே வந்து நம்ம பிசைஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை விடவுமே இது வந்து கொஞ்சம் கம்மியான குவான்டிட்டி மாவு. இதில் வந்து நான் பிஸ்தா எசன்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். சும்மா ஒரு டூ ட்ராப்ஸ் அளவுக்கு சேர்த்துட்டு அதுலேயுமே வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இந்த எசன்ஸை நீங்கள் வந்து தண்ணியில் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கூட சேர்த்துக்கலாம். நான் அப்படியே டைரெக்டாகவே மாவில் சேர்த்துட்டேன். இந்த எசன்ஸ் சேர்க்க உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் கேரட் ஜூஸ் அப்படி இல்லைன்னா பீட்ரூட் ஜூஸ் கூட சேர்த்து இதில் வந்து நேச்சுரலாக வந்து செஞ்சுக்கலாம். அப்படி உங்களுக்கு கலரே வேணான்னா ஒரே கலரில் ஒயிட்டாகவே நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இப்போ ரெண்டு மாவுமே வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சு. ஒரு சப்பாத்தி கட்டை எடுத்துட்டு அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி வந்து பார்ச்மெண்ட் பேப்பர் வந்து போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட பட்டர் பேப்பர் இருந்துச்சுன்னா ரொம்பவே ஈஸி, அதையே நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய்லாம் அப்ளை பண்ண தேவையில்லை. இது பார்ச்மெண்ட் பேப்பருங்கிறதுனால நான் லைட்டாக வந்து எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. ஸோ இப்போ நம்ம ஏற்கனவே முன்னாடி பிசைஞ்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த மாவு வந்து இந்த மாதிரி வந்து அதில் வச்சு லைட்டாக இந்த மாதிரி கையால் அழுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சப்பாத்தி கட்டையை வச்சு இந்த மாதிரி திரட்டி விட்டுக்கோங்க. இதை வந்து நீங்கள் மொத்தமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் லைட்டாக மொத்தமாகவே வந்து நீங்கள் திரட்டிக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு ஒல்லியாக வேணும்னா நீங்கள் அதுக்கு தகுந்தா போல் வந்து திரட்டிக்கோங்க. இப்போது இந்த மாதிரி வந்து நம்ம திரட்டி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போது நம்ம க்ரீன் கலரில் மாவு உருட்டி வச்சுருந்தோம்ல, அதை வந்து எடுத்துக்கோங்க. அதை அப்படியே வந்து ஏற்கனவே நம்ம உருட்டி வச்சுருக்க திரட்டி வச்சுருக்க மாவோட அதை அப்படியே வந்து இந்த மாதிரி வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அது தானாகவே வந்து ஒட்டிக்கும். இந்த மாதிரி திரட்டிட்டு இதையுமே வந்து சப்பாத்தி கட்டையால் வந்து ஒரே சைஸ்க்கு வந்து திரட்டி எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் க்ரீன் கலரில் தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு விருப்பமான கலர், ஆரஞ்சு கலர், அப்படி இல்லைன்னா ரெட் கலர் எது வேணாலுமே வந்து நீங்கள் செய்யலாம். ஸோ இப்போ வந்து நம்ம ஃபுல்லாகவே வந்து மிங்கிள் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம அப்படியே வந்து கட் பண்ணோன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதனால இந்த சைடில் உள்ள பிசுறு எல்லாத்தையுமே வந்து கத்தியை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுவுமே வந்து நம்ம சாப்பிட்றது தான், இருந்தாலும் நம்ம வந்து அழகாக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம வந்து அந்த பிசுறு எல்லாத்தையுமே வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம நாலு சைடும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கு அப்புறமா நமக்கு வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வந்து இருக்கும். இதை வந்து உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் எப்படி வேணாலுமே கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து சும்மா வந்து ஸ்கொயர் ஷேப்பில் தான் வந்து கட் பண்ண போகிறேன். நமக்கு வந்து ஸ்வீட் கடையிலலாம் இந்த பால் கோவாலாம் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரியே வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். அந்த கத்தியில் வந்து லைட்டாக எண்ணெயோ அல்லது நெய்யோ வந்து அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ நல்லா வந்து ஒட்டாமல் வரும்.
கட் பண்ணிவிட்டு உடனே எடுக்காதீங்க. ஜஸ்ட்டு வந்து அந்த கட் மட்டும் கொடுத்துக்கோங்க. கட் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து எடுக்க வரும். ஏன்னா நம்ம இப்போ தான் திரட்டிட்டு உடனே வந்து கட் கொடுத்துருக்கோம். அப்படியே நீங்கள் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக வந்து உடையும் சான்ஸ் இருக்குது. அதனால நீங்கள் வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு வந்து எடுக்க வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு சொல்லிட்டு டபுள் கலரில் வந்து நமக்கு ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுவும் நம்ம அடுப்பு பக்கமே போகவே இல்லை. ஈஸியாக ஒரு பத்தே நிமிஷத்தில் வந்து நம்ம செஞ்சாச்சு. பார்க்குறதுக்குமே கலர்ஃபுல்லாக அப்படியே கடைகளில் கிடைக்கிற மாதிரியே இருக்குல்ல. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். பொட்டுக்கடலையில் நம்ம செஞ்சுருக்கோம் இல்லையா, அதனால ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக வீட்டில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இந்த தீபாவளிக்கு கடைகளில் ஸ்வீட் வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வீட்டிலேயே சிம்பிள் அண்ட் ஈஸியாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்து ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.